கோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் வேணும்னு ரிக்வஸ்ட் வைக்கிறேன்.
ஓ!
Under section two nought two C R P C பிரகாரம் போலீஸ் எனக்கு வேணும் ஹெல்ப்புக்கு.
ம். ஓகே.
ஹைதராபாத் போகிறதுக்கு பிளான் பண்ணுறேன். பர்டிகுலராக நீங்கள் அவரை கேட்குறீங்க சார், என் தம்பி அவங்க கிளாஸ்மேட்ஸ். துப்பறியும் நிறுவனத்தில் நான் நடத்தி துப்பறியும் இளைஞர்களை உருவாக்க வேண்டும்ன்றது என்னோட நோக்கம். ஒரு செப்பரேட்டாக ஒரு ரூம் வச்சு தங்கி இருக்கார் சார், அடிக்கடி இங்கே வருவார் போவார், தகவலும் வருது.
ஓ! ஓ!
நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு டீம் ஸோ அந்த வீட்டில் ஆள் இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட முடிஞ்சோடனே டக்கு நாங்கள் ரெண்டே பேர் அங்கே போகிறோம். இப்போ சமீபத்தில் கூட அஞ்சு ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாட்டி விட்ட கேஸ்.
சார் இப்போ உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்ததுலயே ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்த ஒரு கேஸ், இல்ல ஒரு கேஸ முடிச்சு உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும்ல. <tsk> அ ஒரு நீங்க சொன்ன மாரி சில விஷயங்கள ஃப்ரீயாவே கூட பண்ணிருப்போம். பணம் கேட்டிருக்கோம். ஆனா அந்த ஒர்க்க முடிச்ச பிறகு ஒரு பெரிய ஒரு திருப்தி இருந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு வழக்கு உங்ககிட்ட வந்து பண்ணுனது. அது ஒரு கொலை வழக்கா இருக்கலாம், இல்ல மென் மிஸ்ஸிங்கா இருக்கலாம். ஏதாவது வே ஒரு ஒரு திருப்தியான ஒரு விஷயத்த பண்ணுனதுன்னா எந்த கேஸ் சார் சொல்லுவீங்க?
சார் இந்த கேள்வியே எனக்கு வந்து விளங்கலை.
ம்.
ஏன்னா எல்லா வழக்குமே இல்லை நல்ல விழா, நல்ல சிறப்பான வழக்குகள் தான்.
ம். வரும். ஓகே.
ஏன்னா உங்களால் நீங்களும் அறிவாளி தான், நல்ல மூளை உள்ளவர் தான், முடியாமல் என்கிட்ட வர்றீங்க, நான் செஞ்சு முடிச்சிடுறேன்.
ஓகே. ஓகே.
வித்தியாசமான அணுகுமுறை என்ன, அதில் சக்ஸஸ் வாங்கி கொடுத்தபோது எல்லா வழக்கிலும் எங்களுக்கு திருப்தி உண்டு.
ம்ஹ்ஹ்ம். ம். ஓகே.
அதை இப்போ என்னன்னா, நான் ஒரு காலத்தில் நானே பண்ணி கொண்டதெல்லாம் நிறுத்திட்டு என்னோட பாய்ஸாக கூப்பிடுவேன்.
ம்ஹ்ம். ஓகே.
அப்போ இருக்கிற பாய்ஸுக்கு எல்லாம் பாய்ஸ் எல்லாம் நிறைய வருவாங்க.
ம்ஹ்ம்.
ரெண்டு வருஷத்துக்கு சம்பளமே இல்லைப்பா உங்களுக்கு, வேலை செய்யுங்கன்னு வேலை செஞ்சுருக்காங்க.
ஓ! ஓகே.
பஸ் டிக்கெட் பதினஞ்சு பைசா டிக்கெட், பத்து பைசா டிக்கெட் கொடுத்து கொடுத்தாதான் காசு, ஏமாற்ற முடியாது.
ம்ஹ்ஹ்ம்.
ரோட்டில் பிளாட்ஃபார்மில் கிடச்சதுன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தேன்னா நான் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிடுவேன்.
<chuckles> ஓகே.
அது பயந்துக்கிட்டு வேலை செஞ்சவங்க இருக்கான். நான் இப்போ என்ன சொன்ன வரேன், இன்ட்ரெஸ்டிங் கேஸுன்னு சொன்னால் உங்களுக்காண்டி ஏதாவது சொல்லலாம்.
ம்.
எல்லா கேஸுமே இன்ட்ரெஸ்டிங் தான்.
ஓகே.
அதில் தவிர்த்து சிலதை என் மைண்டில் தோன்றது வேணா சொல்லலாம், நிறைய இருக்கு.
ஆ. உங்களுக்கு தோன்ற ஏதாவது ஒண்ணு திடீர்னு ஞாபகம் வர ஒண்ணு சொல்லுங்க.
மூன்று ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் என்கிட்ட வந்தாங்க.
ஓ!
மூன்று பேரும் சேர்ந்து ஸ்ரீபெரும்புதூரில் நாங்கள் ஒரு
ம். ம். ம்.
டியூபர்குலோசிஸ்க்கு நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சி தயார் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்ஹ்ம். ஓ!
எங்களுக்கு சில யாரோ எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க, கொஞ்சம் அவங்கள பற்றி குறிப்புகள் எனக்கு எடுத்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம். ம்ஹ்ம்.
ஏன்னா சிலர் சரியாக வேலை செய்கிறாங்க, சிலர் சரியாக வேலை செய்யலை.
ம்ஹ்ம்.
ஸோ நீங்கள் யார் சரின்னு சொல்கிறீங்களோ உங்களை கண்டினியூ பண்ணட்டும், இல்லாதவங்களும் எடுத்துடலாம்.
ம். ம்ஹ்ம்.
அப்போ இது வந்து எப்படின்னா இந்தியாவிலேயே நாங்கள் தான் ஃபஸ்ட் டைம்
ஓ! ஓகே.
இந்த இதை இதுக்கு வேண்டிய ரா மெட்டீரியல் நாங்கள் மட்டும்தான் இம்போர்ட் பண்ணுறோம்.
ம். ஓ!
வேறு யாருக்கும் இதை இம்போர்ட் பண்ண தெரியாது, வரவும் இல்லை.
ம்ஹ்ம்.
எங்கே கிடைக்கணுமோ அது எங்களுக்கு தெரியும்.
ஓகே.
Because we are three I A S officers.
ம். ம்ஹ்ம்.
அப்போது அந்த வழக்கை நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு
ம்.
என்னோடய ஆட்கள் எல்லாம் அங்கே பரவலாக போட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன கண்டுபிடிக்கணும்னா இவங்களை பற்றி கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன்.
ம்ஹ்ம்.
சரி சார், இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் நீங்கள் வாங்குறீங்கல்ல, ரா மெட்டீரியல் எங்கேருந்து வாங்குறீங்க, எப்படி வாங்குறீங்க, அது பேர் என்ன, எனக்கு ஒரு கொஞ்சம் விளக்கம் கொடுத்தார்.
ம். ம்ஹ்ம்.
யாருக்குமே இந்தியாவில் இது பேரும் தெரியாது, இதை பற்றி தகவலும் தெரியாது.
ஓகே.
ஸோ நாங்கள் பேங்க்கில் ஹெவியாக லோன் எடுத்திருக்கோம், நாங்கள் அதுக்கு உற்பத்தி பண்ண பிற்பாடு தான் கட்ட முடியும்.
ம். ஓகே.
ரொம்ப நல்லது. இது மாதிரி நடந்து கொண்டு இருக்கும் பொழுது
ம்.
எனக்கு ஒரு தகவல் வருது, இந்த ரா மெட்டீரியல்ஸு ஒரு ஆள் சேல் பண்ணுறோம், ஒரு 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 இடத்துலேருந்து சேல் ஆகுறது தகவல் எனக்கு கிடைக்கும்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
நான் இந்த தகவல் கிடைச்ச உடனே இதெல்லாம் இவன் ஒன்றுமே இல்லைன்னாரு, ஒரு ஆந்திராக்காரன் வந்து இதை சேல் பண்ணுறானே, எப்படி இவனுக்கு கிடைச்சது, எப்படி பண்ணுறேன் சொல்லுங்க.
ம்.
அப்போ அவங்க ரொம்ப பயந்து அலறி அடிச்சு, ஐயோ யார் என்ன கண்டுபிடிங்க சார், அவன் யார் எங்கன்னு தெரியாதுங்க, கேள்விப்பட்டேன் வந்துச்சு, அதுக்கப்புறம் அங்கே போயிட்டாங்க, என்ன அதை பற்றி முழுமையான விளக்கமும் எனக்கு இல்லை.
ம்.
கேள்விப்பட்ட ஒரே நொடி இவங்களுக்கு செய்தி போகும்போது இவங்க தான் இவ்வளோ பயந்தாங்கன்னு எனக்கு அப்போ தான் தெரியுது.
ஓ! ஓகே.
அது யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், வந்துருச்சு நீ வெளியே, அந்த மாதிரி ஒரு இது.
ஓகே. ம்.
இதுதான் ஒரு சிறப்பான பயமான மேட்டர்.
ஓகே.
மறுநாள் திடுதிப்புன்னு என்கிட்ட வர்றாங்க அந்த மூணு பேருமே.
ம்ஹ்ம்.
சரிங்க, சீஃப் கெமிஸ்ட் இருந்தான் சார், ஆளை காணோம் சார்,
ம்ஹ்ம்.
போயிட்டான், எங்கே போனோன்னு தெரியல.
ம்.
அவன் ஒருத்தன் தான் சார் எல்லாமே விஷயம் தெரிஞ்சவன்,
ம்.
தமிழ்லன்னு ஃபேக்ட்ரி இல்லை,
ம்.
அவனை கண்டுபிடிங்க.
ஓ! ஆளே மிஸ்ஸிங்.
ஆமா, கெமிஸ்ட்.
ஓகே.
யோசனை பண்ணுறேன், எங்கே சார் போயிருப்பான் தெரியல.
ம்.
எனக்கு வந்து நியூஸ் என்ன, ஆந்திராலேருந்து வந்து ஒருத்தன் யாரோ ஒரு வியாபாரி இதை விற்கிறான்.
ஓகே.
அவனே சொன்ன வார்த்தை ஆந்திராவில் முக்கியமாக சில பேர் வாங்கியிருக்காங்கன்ற வார்த்தையும் கொடுக்குறான்.
குடுக்குறேன். அதுதான் உங்களுக்கான க்ளூ.
தகவல் மட்டும் என் ராஜாவளி அவன் யார் என்ன அவன் அட்ரஸ்லாம் தெரியாது.
ஓ!
யோசனை பண்ணுறேன்.
ம்.
உடனே ஸ்ரீ பெரும்புதூருக்கு போகிறேன். கோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் வேணும்னு ரிக்வஸ்ட் வைக்கிறேன்.
ஓ!
Under section two nought two C R P C பிரகாரம்
ம்.
எனக்கு வழக்கை பதிவு பண்ணி கொடுங்க.
ம்.
நார்மலாக அந்த செக்ஷனில் ஒரு private investigator if magistrate fee deems feel fit you can authorise them to go and investigate and report before the court அப்படின்னு ரூல்ஸ் இருந்துச்சு.
ம். இருந்துச்சு. ஓகே.
அதை வச்சு அங்கே ஒரு டைரக்ஷன் வாங்கிட்டேன். இப்போ அந்த டைரக்ஷன் வாங்கிட்டேன்னா என்ன அர்த்தம்னா, பேஸ்ட் ஆன் டைரக்ஷன் நான் எங்கே போனாலும் லோக்கலில் உள்ள போலீஸையும் கூட்டுக்கிட்டு நான் என்கொயரி பண்ணுறதுக்கு ஒரு ரைட்ஸ் எனக்கு வந்துருச்சு.
ஓகே.
போலீஸுக்கு டைரக்ட் ரைட் இருக்குது, எங்களுக்கு இன்டைரக்ட் ரைட். ஸோ இந்த டைரக்ஷன் வாங்கிடணும்னு சொல்லி வாங்கிட்டேன்.
ஓகே. வாங்கிட்டீங்க.
அப்புறம் இன்னும் கொஞ்சம் உறுத்துனுச்சு.
ம்.
நான் வாங்கி வச்சுக்கிட்டேன், யாருக்கும் ஒன்றும் சொல்லலை. போலீஸ் எனக்கு வேணும் ஹெல்ப்புக்கு.
ம். ஓகே.
ஹைதராபாத் போகிறதுக்கு பிளான் பண்ணுறேன்.
ஓகே.
நான் ஒரு சந்தேகப்பட்டு ஹைதராபாத் தான் நான் கமிஷனர் மறைஞ்சிருக்கணும்.
ம்.
ஏன்னா அவனோட லெட்ஜர் பற்றி பார்க்கும்போது அப்ளிகேஷன் கொடுத்துருக்கான் இல்லையா, அதில் ஹைதராபாத்னு அவன் பேர் இருக்கு,
ம். ஓ!
கெமிஸ்ட். ஸோ எங்கள் விசிட் ஃபஸ்ட்டு விசிட் ஹைதராபாத் தான் வைக்கணும்.
ஓகே.
இவனும் மிஸ்ஸிங். ஹைதராபாத் அந்த ரா மெட்டீரியல் வெளியே வந்திருக்கு.
ம்.
இப்படி பிளான் எல்லாமே பிளானிங் தானே.
ம். ஆமா.
முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுறோம், சரி எங்கள் டைரக்ஷன் மட்டும் பத்தாது, இந்த டைரக்ஷன் மட்டும் எடுத்துகிட்டு போனால் ஹைதராபாத்தில் ஒத்துக்க மாட்டான். ஒத்துக்குவான், அவனை ரொம்ப மேலே கீழே பார்த்து எல்லாம் சொல்லி பண்ணுறதை விட லோக்கல் கமிஷனர் வந்து நமக்கு லோக்கல் போலீஸ், என் தம்பியும் அப்போ காவல்துறை இருக்கார்.
ம். ம். ஓகே.
தம்பியை கேட்டேன், என்ன சொல்கிறாங்க, லோக்கல் கமிஷனர் கூட நீ ஒரு ஆர்டர் வாங்கிட்டேன்னு நல்லா இருக்கும் என்ன.
ம்.
அவன் சொல்கிறான், டூ ஃபிஃப்டி சிக்ஸ் சிஆர்பிசி பிரகாரம் லோக்கல் போலீஸுக்கு கோர்ட் நினச்சின்னா டைரக்ஷன் கொடுக்கலாம்.
ம். ஓ!
யாங்க வாங்கினது அந்த two nought two bar one வேறு, ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் த்ரீ சிஆர்பிசின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த செக்ஷனில் லோக்கல் போலீஸுக்கு டைரக்ஷன் கோர்ட் கொடுக்கும்.
ம்ஹ்ம்.
மயிலாப்பூர் கோர்ட்டில் அதை பதிவு பண்ண ஓனர், அந்த ஓனர் வச்சு அட்ரஸ் வச்சு அவங்கள்ட்ட இருந்து டைரக்ஷன் டு the police வந்துருச்சு.
ஓகே, ஓகே. ம்.
அந்த டைரக்ஷன் காப்பி வாங்கிட்டேன்.
ஓ!
இப்போ எங்கிட்ட ரெண்டு டைரக்ஷன், ஒரு கேஸுக்கு ரெண்டு டைரக்ஷன் வாங்கக்கூடாது.
ஓகே.
நான் என்ன பண்ண, அதை காமிக்காம இந்த டைரக்ஷன் எடுத்துட்டு கமிஷனர்கிட்ட போகிறேன்.
இன்னொன்னு.
அப்போ டிஎம்கே ஆட்சி,
ஓ!
டிஎம்கேல உள்ள முக்கியமான கலைஞருக்கு வேண்டிய சொந்தக்காரர் அவரையும் அழைச்சிக்கிட்டு போகிறேன் கமிஷனர் பார்க்குறதுக்கு.
ம்.
கமிஷனருக்கு எப்படியா இருந்தாலும் கமிஷனர் நீடிக்கிறாரு, காவல்துறை அசிஸ்டன்ஸ் தேவைப்படும், அரசாங்கம் சொல்லபடி கேட்டாகணுன்றப்ப நான் அழைச்சிட்டு போன உடனே என்ன வேணுங்க பாருங்க, நான் டைரக்ஷன் வாங்கிட்டேன், ஹைதராபாத் போயிட்டுருக்கேன், அக்யூஸ்ட் அங்கே தான் ஒளிஞ்சி இருக்கான், எங்கேயோ இருக்கான், நாங்கள் போய் தேடி கண்டுபிடிக்கணும்.
ம். ம். ம்.
அவன் இல்லைன்னா நாங்கள் அந்த மூணு ஐஏஎஸ் தூக்கில் தான் தொங்குவோம், ஏன்னா ஃபேக்ட்ரி ஃபெயிலியர் ஆகிடும்.
<chuckles> ம்.
ஸோ அவனை கொண்டாந்து நிப்பாட்டி ஆகணும். இல்லை அவன் எதுக்கு போய் யாராச்சும் உற்பத்தி பண்ணி இன்னொரு கம்பெனி ஓப்பன் பண்ணிட்டான்னா எங்களுக்கு டேஞ்சர், வேண்டாம்.
ம்.
அதனால் இப்போ என்ன செய்யணுன்றீங்க?
ம்.
ஒன்றும் இல்லை, என் தம்பியும் சந்திரசேகர் நீங்கள் கமிஷனர் போய் உங்கள் கீழே கிரைம் பார்த்துக்கிட்டு இருக்கிற கிரைம் ஏசி கிரைம் அவரை எங்களுக்கு கூட அனுப்பணும்.
ம். ஓ!
பர்டிகுலராக நீங்கள் அவரை கேட்குறீங்க சார், என் தம்பியும் கிளாஸ்மேட்ஸ், தம்பியும் கூட வர்றாரு.
ம்ஹ்ம்.
அவர் வந்தால் ஒரு குரூப்பாக போனால் அக்யூஸ்டை பிடிச்சிடலாம் சார். ரைட்டர் வாங்க சந்திரசேகர் எங்க?
ம்.
உடனே டைரக்ஷன் டு the Chandrasekhar கிளம்பியாச்சு.
ஓ!
ஒம்பது பேர் ஃப்ளைட்டில் ஹைதராபாத் போகிறோம்.
ஓ!
போய் அவன் வீட்டுக்கு போனால் நாங்கள் போய் தமிழ்லையோ ஏதோ பேசணும்னா இல்லைன்னுடுவாங்க.
ஓகே.
அப்போ சஞ்சய் திவேதின்னு என்கிட்ட ஒருத்தர் இருக்கான்.
ஓ!
அவன் பக்கா ஹிந்தி, அவனை பார்த்தாலே பக்கா அசாம்காரன்னு தெரியும். அவன் என்கிட்ட ட்ரெயினியாக இருக்கான்.
ஓ! ம்ஹ்ம். ஓகே.
வீட்டில் போய் ஓ ஆத்மி கிதரே அப்படின்னு நம்ம ஹிந்தியில் பேசும்போது ஓ நையே அவங்க வீட்டில் இல்லை வரல அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
உடனே அங்கே இந்த மாதிரி ஒரு பெரிய ஃபேக்ட்ரி சந்திரபாபு நாயுடு கட்டிகிட்டு இருக்காரு, அங்கே போகிறோம்.
ஓகே.
அங்கே உள்ள செக்யூ செக்யூரிட்டி சொல்கிறான், அது இருந்தார் ஒன் ஹவர் முன்னாடி, இப்போ தான் போனார். ஓ இருக்காரா, ஆ சபாஷ், எங்கே போனார்?
ஆள் இருக்காரு.
வந்தால் வீட்டுக்கு வரணும். ஸோ அங்கேயே வெயிட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இல்லை சார், அவர் இந்த இடத்துல ஒரு செப்பரேட்டாக ஒரு ரூம் வச்சு தங்கி இருக்கார் சார், அடிக்கடி இங்கே வருவார் போவார், தகவலும் வருது.
ஓ! ஓ!
நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு டீம் அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், இங்கேயும் வர்றோம்.
ம்.
இங்கே வீடு பூட்டி இருக்கு, அதாவது இங்கே வீடு திறந்திருக்கிற வீட்டில் ஒன்றும் தெரியாதுன்ட்டாங்க.
ம், ம்.
இந்த வீடு பூட்டி இருக்கிற வீட்டு வாட்ச் பண்ணி வெளியே இருக்கிறோம். அது சின்ன ஒரு ரெண்டு படிக்கட்டு ஏறி போனால் வீடு. அதனால் அங்கே பார்த்தோம், வரல.
ஓ!
அங்கே கார் வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணாமல் லோக்கல் கார் எடுத்துக்கிட்டோம்.
ம். ஓகே.
வெயிட் பண்ணாமல் இந்த வீட்டில் வந்து பார்க்குறோம்.
ம்.
திருப்பியும் ஃபேக்ட்ரிக்கு போகிறோம்.
ஓகே.
திருப்பியும் இதே இடத்துக்கு வந்துடுறோம். வீடு நாங்கள் இருந்தது வீடு பூட்டினது பூட்டின மாதிரி தான் இருக்குன்றதுனால எதுவும் செய்யலை. நைட்டு முழுக்க கார்லேயே தூங்குறோம் எல்லாம்.
ஓ!
இது சர்ப்ரைஸ் என்னன்னா, விடிய காலம் ஒரு அஞ்சு ஆறு மணி இருக்கும்.
ம்ஹ்ம்.
இங்கே பால் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கான் பையன்.
ம். ஓ!
தம்பிங்க வாப்பான், நான் தான் மிச்சமெல்லாம் தூங்குறாங்க.
தூங்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா இங்கே ரெண்டு கான்ஸ்டபிள், அங்கே ரெண்டு கான்ஸ்டபிள் போட்டாச்சு.
ம். ஓகே.
இந்த இடத்த தூங்கி அவனை கூப்பிட்டு தம்பிங்க வா, ஒரு இந்த கையில் காசு வச்சு கொடுத்து அந்த வீடு படிக்கட்டு ஏறி போய் பால் போட்டு வர்றியா
ம்.
அப்படின்னு சொல்கிறான். போகிறான், கதவை தட்டுறான், கதவு திறக்குது, பாலை கொடுக்குறான், போயிட்டான். ஸோ அந்த வீட்டில் ஆள் இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்ட முடிஞ்ச உடனே டக்கு நாங்கள் ரெண்டே பேர் அங்கே போகிறோம்.
ஓகே.
கதவை தட்டுறோம், வர்றாரு. சார், அவர் வேலை பார்த்த கம்பெனி பேரை சொல்லி உங்கள் எம்டிக்கு ப்ராப்ளம் ஒன்று இருக்குது, அதை பற்றி சில தகவல் உங்கள்கிட்ட வேணும்.
ம்.
தாராளமாக சொல்கிறேன் சார், தாராளமாக சொல்கிறேன். கொஞ்சம் காரில் உட்காரு, வெளியே தான் கார் நிற்கி வந்து உட்கார்றாரு.
ஓகே.
பத்து கிலோமீட்டர் தள்ளி அடிச்சுட்டு வச்சுக்கிட்டு, தம்பி நீ தாண்டா குற்றவாளி, ஒழுங்கா சொல்றியா பெண்டை கழட்டிடுவோம்.
கார இழு <chuckles> ஓகே.
அன்னைக்கு தீப் பொங்கல்,
ம்ஹ்ம்.
எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல யாருமே இல்லை. ஏன்னா நாங்கள் ஒரு டைரக்ஷனோட வந்திருக்கோம்.
ம்.
அப்போ உங்களுக்கு சொல்லணும், இந்த வழக்கு சொல்லி அவங்க கொண்டு போக போறோம்னு சொல்லணும்.
ஓகே.
கேட்கறது ஆள் இல்லை. தூக்கி போட்டு காரில் போட்டுக்கிட்டு மீ நாங்கள் ஒரு டீம் ஃபுல்லாக கார்லேயே மெட்ராஸ் வந்துருச்சு.
ஓகே.
மிச்சம் நாங்கள்லாம் ஃப்ளைட்டில் ஏறி வந்துட்டுருக்கோம். இதுக்கு மத்தியில் அங்கே உள்ள ஏசிக்கு ஃபோன் வந்துச்சு. எங்களை அரெஸ்ட், மூணு ஏசி அரெஸ்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் வந்து
ஓ! <chuckles>
ஃபோன் வந்தோடனே நான் ஏன் எதுக்கு உட்காந்துருந்தாங்க அந்த போலீஸ் ஏசியை எஃப்ஐஆர் போட்டுக்குள்ளே நாங்கள் வச்சுருக்கோம்.
ம். ம்.
ஃபோன் அவர் இப்போ ஹைதராபாத்தில் செக ஹைதராபாத்தில் ஏறுறார் ஃப்ளைட்டில் டீமோட அரெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி.
ம்ஹ்ம்.
ஃபோன் பண்ணி சந்திரசேகர்கிட்ட கொடுத்துட்டேன். சந்திரசேகர், நான் நான் சார் பேசுகிறேன், இந்த க்ரைம் நம்பரில் இந்த எஸ்ஐ எஃப்ஐஆர் போட்டு இந்த வழக்கு பண்ணிருக்கோம், யாரும் குண்டாஸ் கிடையாது.
Okay, okay. அப்ப குண்டாஸ் கிடையாது.
உங்கள் உங்கள் அவர் வந்து தினம் ஒய்ஃபு டீ பேசிகிட்டு இருந்திருக்காரு, காரில் போகும்போது எல்லாம் பேசிட்டு தான் வந்திருக்காரு. அன்வான்டாக எடுத்துகிட்டு போகல, நாங்கள் ப்ராப்பராக தான் சேனல் போய் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், எதையும் அத்து மீறி நடக்கலை.
ம்.
ஸோ நான் வந்து ப்ராப்பராக அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டுருக்கேன்.
ம்.
தேவைன்னா நீங்கள் வாங்கன்னொடனே நான் ஹைதராபாத்தில் இறங்கி வீட்டுக்கு போயிடலான்ட்டாங்க.
ம்.
அவங்க போயிட்டாங்க.
ஓ!
இவங்களை நான் என் ரூமில் அரைச்சி என்னோடய ஆஃபீஸில் ஒரு ஜெயில் மாரி வர வச்சிருக்கு, உட்கார வச்சுட்டா நாற்பது முப்பது போலீஸ் சாரி வக்கீல்கள் ஹைதராபாத்திலிருந்து
ஓ! ஓ! அந்த அந்த ஆளுக்காக.
இவரை தேடிட்டு அவனுக்கு காவண்டி தேடிலாம் வந்தாங்க, கண்டே பிடிக்க முடியல.
ஓ! ம்ஹ்ம்.
ம்.
ஒரு வாரம் வரைக்கும் நாங்கள் இவனை என்னென்ன என்கொயரி பண்ணுவோம் எல்லாம் பண்ணி எல்லாம் எடுத்துக்கிட்டு டைரெக்டாக கோர்ட்டில் போய் மேஜிஸ்ட்ரேட்டு அவனை சரண்டர் பண்ணிட்டு நாங்கள் ரிலீஸ் ஆகிட்டோம்.
ம்.
The case.
O! Super, super sir. அந்த காலத்துல இன்னும் ட்ரேஸ் பண்ணி பிடிக்கிறது செல்போன் கிடையாது.
இது
ட்ராக் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை.
ரொம்ப ரொம்ப கம்மம், ரொம்ப கஷ்டம்.
ம். அந்த நேரத்திலேயே இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கீங்க.
இது வந்து கொஞ்சம் எனக்கு பிடிச்ச அது மூணு ஐஏஎஸ் ஆஃபீஸர் லைஃபை காப்பாற்றின கேஸ்.
ஒரு ஓகே.
இப்போ சமீபத்தில் கூட அஞ்சு ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாட்டி விட்ட கேஸ் இருக்கு.
ம். கண்டிப்பா சார். பல்வேறு வழக்குகள நீங்க வந்து நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள்ல பார்த்திருப்பீங்க. எல்லா கதையும் ஒரே நாள்ல உங்களுக்கும் சொல்றது கஷ்டம்.
சொல்ல முடியாது. ஆமாம்,
அ அதனால வர வர வரக்கூடிய வாரங்கள்ல ஒவ்வொரு ஸ்டோரியா இன்ட்ரஸ்டிங்கான ஸ்டோரி நீங்க எங்க நேயர்களுக்காக கண்டிப்பா பகிர்ந்துக்கணும். உங்களுடைய அனுபவங்கள் இன்னும் இளைஞர்கள இந்த துப்பறியும் துறைக்குள்ள அ வ
ஹண்ட்ரட் பர்சன்ட் இளையராஜா. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வந்ததே மெயினாக. துப்பறியும் நிறுவனத்தில் நான் நடத்தி துப்பறியும் இளைஞர்களை உருவாக்க வேண்டும்ன்றது என்னோட நோக்கம்.
கண்டிப்பா.
நல்ல இளைஞர்கள், அவங்களுக்கு ரகசியம் காக்க தெரியணும், நேர்மையாக இருக்க தெரியணும், காதுக்கு வேலை கொடுக்கணும், வாய்க்கு வேலை கொடுக்கக்கூடாது.
ஓகே.
அந்த மாதிரி இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் வந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. ஆடட் குவாலிஃபிகேஷன்.
கண்டிப்பா.
நான் பண்ணேன்னா என்ன, இப்போ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன்னா, டிடெக்டிவ் இன்டர்நேஷ்னல்ன்றது ஒரு employment exchange,
okay.
only private investigators.
ம்.
Employment exchange மாதிரி கண்டவனுக்கும் இடம் கிடையாது.
கண்டிப்பா.
ஆனால் இதில் வேடிக்கை என்ன தெரியுமா, யார் வேணாலும் இங்கே டிடெக்டிவ் ட்ரைனிங் எடுத்துக்கலாம், including you
ம். O!
Mister Siva also, அவர் கூட.
எந்த துறையில இருந்தாலும் இதுக்கு நீங்க வந்து ட்ரெய்னிங் எடுத்துக்கலாம்.
எஸ், ஏன்னா இது ஒரு
இதுக்கு எந்த கால அளவு வச்சிருக்கீங்க சார் ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட்?
இப்போ ஃபர்ஸ்ட் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு குலோத்துங்க சோழன் சர்டிஃபிகேட் மட்டும்தான் முதல்ல கொண்டு வரேன்.
ஓ!
என்னோட சர்டிஃபிகேட் நானே ஆத்தரைஸ் பண்ணி சர்டிஃபை பண்ணிவிடுவேன்.
ஓகே. ஓகே.
ஆறு மாதம் டைம் வச்சுருக்கேன்.
ம்ஹ்ஹ்ம். ஓகே.
ஃபீஸ் இன்னும் ஒரு ஃபியூ டேஸில் நிர்ணயம் பண்ணிவிடுவோம்.
எவ்வளோன்றது சொல்லுங்க.
பண்ணிவிட்டு ஏதோ அதுக்கு தான் நேற்று ஜெயா குரூப் ஆஃப் காலேஜ்லேருந்து வந்தாங்க, அது அவர்கிட்ட சொல்லியிருக்கேன்.
ம்.
எத்தனை மாணவர்கள் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்களோ உங்களை பார்த்து நிறைய கல்லூரிகள்லாம் இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க.
ம். ஓகே.
இது எப்படின்னா ஒரு ஃப்ரீ ட்ரைனிங் மாதிரி இல்லாமல் ஒரு எஜுகேட்டிவ் ட்ரைனிங் வச்சு சர்டிஃபிகேட் கொடுத்தோம்னா பல கம்பெனிஸுக்கு டிடெக்டிவ் பாய்ஸ் வாண்டட்.
ம். ஆ எஸ்.
அக்கௌண்டண்ட்டுக்கு இருக்கான், கிளார்க் இருக்கான், கம்ப்யூட்டர் ஆஃபீஸர் இருக்கான், எல்லாம் இருக்கீங்க இல்லையா? அதுக்கு கால் பண்ண வந்துடுறான்.
ஆமா.
டிடெக்டிவ் கிடையாது.
ஓகே.
இப்போ நான் வச்சிருக்க ஒரு நாற்பது ஐம்பது டிடெக்டிவ்ஸை ரெடி பண்ணி வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க.
ம்ஹ்ம்.
நீங்கள் ஒரு கம்பெனி எம்டி எங்கிட்ட வந்தீங்கன்னா நான் அஞ்சு லட்சம் கேட்பேன்
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன விஷயம் புரிஞ்சது. அதாவது நீங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் சார்ஜ் பண்ற இடத்த உங்ககிட்ட படிச்ச ஒருத்தர பயன்படுத்தணும் அப்படின்னா, ஐம்பதாயிரம் ரூபாயில அவர வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம்.
மாசம் முழுக்க.
இது ஒரு
எங்களுக்கு வந்து அஞ்சு லட்சம் கொடுத்தா தான் இந்த கேஸை எடுப்பேன் வச்சுக்குவோம்.
ஓகே.
சரி, மூணு லட்சமாச்சும் கொடுக்கணும்.
ஓகே.
அட ஒரு லட்சமாச்சும் கொடுக்கணுமா இல்லையா?
கொடுக்கணும்.
என்னுடைய அதிகாரி ஒருத்தரை மாசம் முழுக்க வருஷம் முழுக்க வேலைக்கு வச்சுக்கிறேன்.
ம்.
ஐம்பதாயிரமோ முப்பதாயிரம் ரூபா சம்பளம் கொடுக்க போறேன். அவன் என்ன பண்ணுவான்னா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பான். யாரை சொல்றான், இந்த கம்பெனியில் ஒரு நூறு பேர் ஒர்க் பண்ணுறான், யாராவது ஒருத்தன் சரியில்லைன்னா தம்பி அவன் சரியில்லை வாட்ச் பண்ணு, வாட்ச் பண்ணி ரிப்போர்ட் கொடுத்துருவான்.
கண்டிப்பா. ஓகே.
இது என்ன வேடிக்கைன்னா அவன் வீட்டிலே உட்காந்து வேலை பார்க்கலாம்,
ஓகே. ஓ!
கம்பெனிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
Okay, okay.
இப்போ எப்படி இப்போ எல்லாம் என்ன இப்போ எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க எல்லாரும்? இப்போ என்ன ஆகிப்போச்சு ஆஃப்டர் இந்த கொரோனாக்கு பிற்பாடு பண்ணிட்டீங்கல்ல, இப்போ யாருக்கு லாபம்?
கொரோனாவுக்கு பிறகு வொர்க் ஃப்ரம் ஹோம். ஆம்.
கம்பெனிக்காரனுக்கு தான் நிறைய லாபம். டாக்ஸி ஃபேர் கிடையாது, ஃபுட்டு கிடையாது, ஒன்றுமே கிடையாது.
<chuckles>
அந்த மாதிரி இந்தவும் டிடெக்டிவாக ஒருத்தனை அப்பாயிண்ட் பண்ணி வீட்டிலே வச்சுக்கிட்டு வீட்டு அவன் வீட்டிலே இருப்பான், எம்டி சொல்கிறத கேட்பான். ஏன்னா because அவனை சர்டிஃபை பண்ணி நான் தானே வளர்த்து விட்றேன், தப்பு பண்ண மாட்டான்.
கண்டிப்பா. ஓகே.
அதனால் இந்த துறையை நான் பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடலாம். படிக்காதவர்கள்லாம் கல்வித்துறையில் மேம்பட்டு இன்றைக்கி எவ்வளோ பெரிய காலேஜஸ் உற்பத்தியாகி இன்றைக்கி இருக்கிறப்ப படித்த நாங்கள்லாம் ஏன் செய்யக்கூடாதுன்று என்னோட எண்ணம்.
கண்டிப்பா சார்.
அதன் பேரை தான் நான் எப்படியும் வளர்த்து பெரிய லெவல் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டு தான் துவக்கி இருக்கிறேன்.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். கண்டிப்பா அந்த உங்களுடைய அகாடமி இன்னும் டிடெக்டிவ் துறைக்குள்ள நெறைய இளைஞர்கள, பெண்கள இந்த துறைக்குள்ள கொண்டு வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
நிறைய பெண்கள் இருக்காங்க. இப்போ பெண்கள் தான் வெற்றிகரமானவர்கள்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா ஒரு பெண், சார் வணக்கம், என் பேர் லட்சுமி. அடே வாங்கம்மா, இன்னும் வாங்க சார், நான் லட்சுமி காந்தன்னு சொன்னால் நாளைக்கு வாங்க தானே.
<chuckles> நாளைக்கா?
இது இயற்கை.
Okay sir. கண்டிப்பா உங்களுடைய அகாடமியும், உங்களுடைய அந்த டிடெக்டிவ் பணியும் இன்னும் மேலும் சிறக்க வாழ்த்துக்களையும், அதே போல இவ்வளவு நேரம் எங்களுக்காக ஒதுக்கி ஆர்ஆர் தமிழுக்காக ஒதுக்கி அ உங்களுடைய <laughs> பரவால்ல.
ஒரே ஒரு வழக்கு தான் சொன்னேன்.
இவ்வளவு கரு
ஏன்னா அதுதான் நல்லதுன்னு சொல்லி அதோட முடிச்சுக்கிட்டேன். ஒழிய அது எவ்வளோ தூரம் மக்களுக்கு விருப்பமாக அதை சென்சார் பண்ணி எடிட் பண்ணி பண்ண முடியுமோ அதை பண்ணி விளக்கமாக புரிய வச்சு பண்ணுங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் வாழ்த்துகள்.
நன்றி சார். நன்றி. மிக்க நன்றி சார்.
நீங்கள் ஆர்ஆர் தமிழ் சேனல் ஓஹோன்னு வளர்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி சார். நன்றி.